Hi viewers, welcome to my channel. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, இப்போ வந்து ஒரு வீடியோவில் வந்து இப்போ ஒரு ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். அது வந்து பெய்டு ப்ரொமோ, அதை வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி நானுமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் வந்து பெய்டு ப்ரோமோ கொடுத்துருக்கேன். ஸோ அது எப்படின்றது சில பேருக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் இப்போ புதுசு புதுசாக தானே வந்து யூடியூப்பில் கற்றுட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி மெம்பர்ஸ்க்கு தெரியலன்றதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்படி நம்ம வந்து ஆட் ப்ரொமோஷனை வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபேமிலிஸ், வாங்க இப்போ நம்ம போயிட்டு யூடியூப்பில் ஆட் ப்ரோமோ எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து என்னுடைய ஃபோனில் வந்து யூடியூப் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ யூடியூப்பில் என் சேனலுக்குள்ளே நான் வந்திருக்கேன். என் சேனலுக்குள்ளே வந்துட்டு நான் போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து ப்ரொமோட்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது இதுதான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் Paid promotion கொடுக்கணும். அதை வந்து நான் எடிட் கொடுத்துட்டு இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல எடிட்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல ப்ரொமோட்டுன்னு இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ப்ரொமோட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றீங்க. அது வந்து என்ன அப்படின்னு தெரியலன்றீங்க. ஸோ அதை பற்றி நான் இதில் சொல்கிறேன். இந்த ப்ரொமோட்டை நீங்கள் டச் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய வியூஸ் வந்து க்ரோத் ஆகணும் இல்லையா? ஸோ நிறைய வியூஸ் போகணும். நான் இப்போ நான் ப்ரொமோட் பண்ணலை என்னோடய வீடியோ, பட் அது உங்களுக்கு எப்படி அப்படின்றத காட்டுறேன். ஸோ இது வந்து என்னுடைய சாரி இப்போ வந்து இதை போய் பாருங்கள். ஆடியன்ஸ் க்ரோத், அதாவது உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு பே பண்ணணும். நீங்கள் பே பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து ஆடியன்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபரை ஏற்றுவாங்க. அப்படி இல்லை உங்களுடைய வீடியோஸ் மட்டும் வியூஸ் போனால் போதும் அப்படின்னீங்கனாக்கா, ஸோ ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். ப்ரொமோட் நிறைய பேருக்கு வருது, என்னன்றது தெரியல அப்படின்றீங்க. அதுக்காக ஸோ இப்போ நியூ க்ரியேட் அக்கௌண்ட்னு கேட்குதியா? ஸோ நான் இப்படியே பேக் வந்துக்கிறேன், நான் வியூஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல இப்படி போனாக்கா இதையுமே கிரெடிட் கேட்குது. கிரெடிட் அக்கௌண்ட்னாக்கா எந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து கிரெடிட் பண்ண போகிறீங்க, அதாவது எந்த சேனலை நீங்கள் போயிட்டு க்ரோத் பண்ணுறதுக்கு ப்ரமோட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் போயிட்டு பார்த்தாக்கா இந்த இடத்துல பாருங்கள், இப்படி தான் வரும். அதாவது இந்த வந்து கரன்சி, ஸோ நீங்கள் இந்தியா மணியா இல்லை யூஎஸ் டாலர்ஸா அப்படின்னு கேட்குது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் இந்தியா மணியா யூஎஸ் டாலர்ஸா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பட்ஜெட் பட்ஜெட் மீன்ஸ் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறீங்க. ஆயிரம் ரூபாய் பே பண்ணிங்கன்னா டூரேஷன் வந்து ஏழு நாளைக்கு. ஸோ ஏழு நாளைக்கு உங்களுடைய வீடியோஸை வந்து ஹைலைட்டாக வந்து யூடியூப் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வியூஸ் கொடுக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறணும் அப்படின்னீங்கன்னா அதே மாதிரி ஆயிரம் ஏழு நாளைக்கு சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு எத்தனை பேர் வேணும் அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் எத்தனை நாளைக்கு அப்படின்ட்டு செலக்ட் பண்ணி இந்த இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணால் செலக்ட் ஆகிடும். அதே மாதிரி பட்ஜெட் இந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி ஏறும். ஓகேங்களா? ஸோ இதுதான். இது நீங்கள் கொடுத்துட்டு இப்போ பதிமூணு நாளைக்கு நான் நானூறுரூவா கட்டியிருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்க, ஸோ இந்தியா இந்தியாவில் எந்த இடத்துல உங்கள் லொக்கேஷன் கரெக்டாக கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு கொல்கத்தான்னு தான் ஷோ ஆகுது, வேறு எதுவுமே எனபிள் ஆகலை இந்த இடத்துல பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு ஃபினிஷ்டுன்னு கொடுக்கணும். கொடுத்துட்டாக்கா நான் இப்பயும் சொல்கிறேன், நான் வந்து இது ப்ரொமோட் பண்ணலை, ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இது எல்லாமே ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபை ஃபைனலிஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து அவங்க எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கணும். நான் இதை ஜஸ்ட்டு டச் பண்ணுறேன். இது என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்காக தான் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், என்னுடைய நேம் வந்திருக்கா, என்னுடைய சேனல் நேமு வந்து பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. என் சேனலுக்கு பே பண்ணுங்க அப்படின்றாங்க. பேமெண்ட் மெத்தட் வந்து இதுலேருந்து ஜிபேவா இல்லை ஃபோன்பேவா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து அடிஷ்னல் வேறு இதுலேருந்தாவது நீங்கள் அனுப்புறீங்களா அப்படின்ட்டு இது எல்லாமே அக்ரி கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் சப்மிட் பட்டன் அழுத்திட்டீங்கனாக்கா, ஸோ ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆயிரரூபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான வியூஸை கொண்டு வரும். இல்லை ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்னாக்கா நம்ம சப்ஸ்கிரைபர் தானே, ஸோ அதை தான் மெயின் கொண்டு வரணும். நம்ம பணத்தை கட்டி எப்போவுமே சப்ஸ்கிரைபரை கொண்டு வரக்கூடாது, அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ அப்படி நான் எல்லாத்துலேருந்தும் பேக் வந்துக்கிறேன். ஏன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து இதுக்குள்ளே வந்தேன். இப்போ நான் போய்ட்டு திரும்ப ஓகே, அதே மாதிரி இங்கே எடிட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த எடிட்டை டச் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல நான் சே சர்ச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த எந்த இடத்துலையுமே Paid promotion இல்லை. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக யூடியூப்குள்ளே வந்தீங்கன்னாக்கா Paid promotion காட்டாது. ஸோ அப்படியா, சரி திரும்ப போயிட்டு நம்ம ஒய்டி ஸ்டுடியோவில் போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு இந்த இடத்துல go to setting Y T studio காட்டும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே காட்டாது, ஒய்டி ஸ்டுடியோலையும் ஸ்டோ ஷோ ஆகாது. சரி இப்படிலாம் ஷோ ஆகலைன்னா வேறு எங்கே தான் இருக்குது அப்படின்னாக்கா அப்படியே வாங்க, நான் எல்லாத்துலேருந்தும் பேக் வந்துக்கிறேன். நான் வந்து க்ரோமில் தான் போயிட்டு இப்போ எடுப்பேன். நான் வந்து ஆல்ரெடி க்ரோமை வந்து வெளில எடுத்து வச்சுருக்கேன் என்னோடய யூடியூப் சேனலை. ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்னோடய ரெண்டு சேனல் இருக்குது. ஸோ ரெண்டு சேனலில் இப்போ நான் வந்து ஒரு சேனலில் உங்களுக்கு எனபிள் பண்ணி காட்டுறேன்.
இப்போ நான் என் சேனலுக்குள்ளே வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், எம்எஸ்ஏ M H A official இருக்கு இல்லையா, இதுதான் என்னோடய சேனல். இதில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள், நிறையா இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து டேஷ்போர்டு. டேஷ்போர்ட்னா இது எல்லாமே ஷோ ஆகும். செகண்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, வீடியோஸ் மாதிரி ப்ளே பட்டன் மாதிரி காட்டுது இல்லையா, அதில் போய் அதுதான் கண்டென்ட். நீங்கள் அதை டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு நான் இங்கே டச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இதுதான் கண்டென்ட். ஓகேங்களா, இந்த கண்டென்ட்டை வந்து நான் இப்போ வந்து டச் பண்ணுறேன். இதில் வந்து எந்த வீடியோஸ் நான் வந்து பெய்டு, அதாவது Paid promotion கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் தான் வந்து நான் வந்து Paid promotion கொடுக்கணும். ஸோ இதுதான் நான் வந்து ப்ரொமோஷனுக்காக பேசியிருக்கேன். இங்கே வந்து பாருங்கள், இங்கே எல்லாமே இருக்கா. இந்த இடத்துல ஷோ மோர்னு இருக்கு இல்லையா, அந்த ஷோ மோரை டச் பண்ணுங்கள். ஷோ மோர் டச் பண்ண அடுத்த செகண்டே பாருங்கள், இந்த இடத்துல Paid promotion அப்படின்னு காட்டுதியா. இந்த இடத்துல ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை நீங்கள் வந்து டச் பண்ணணும். நான் ஆல்ரெடி டச் பண்ணிட்டேன். டச் பண்ணலன்னா இந்த இடத்துல இப்படி காட்டும். டச் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா, சாரி, டச் பண்ணி நான் அது வந்து அந்த இடத்துல கொடுக்கல இல்லையா, அதனால் அது அப்படி காட்டுது. இப்போ போயிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டுலேருந்து இந்த இடத்த வந்து இப்படி டச் பண்ணுறேன். இப்போ டச் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து ஷோ காட்டுது இல்லையா, அந்த ஷோ அதாவது சேவ் காட்டுது, சாரி சேவ் காட்டுறது வந்து உங்களுக்கு அங்கே ஷோ ஆகுது. நான் அதை வந்து சேவ் கொடுத்துட்டேன். சேவ் கொடுத்தோன்னே Paid promotion ஆகிடுச்சு. பாக்கி எல்லாமே இங்கே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ பாக்கி இங்கே எதுவுமே சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. ஒரே ஒன்று விஷயம் தான் அங்கே சேஞ்சஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா Paid promotion. இப்போ நம்ம வந்து பெய்டு ப்ரமோஷனுக்கு பேசியிருக்கோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோவை வந்து Paid promotion மேலே நமக்கு அந்த சிம்பிள் தெரியணும். அது என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து Paid promotion அப்படின்றத போயிட்டு நம்ம கொடுக்கணும். ஒரு நிமிஷம். இந்த இடத்துல வந்து நமக்கு Paid promotion எனபிள் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த நான் டிக் பண்ணிவிட்டு இங்கே சேவும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து பேக் வந்துக்க வேண்டியது தான். ஸோ இப்படி தான் நம்ம வந்து Paid promotion அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வந்து எப்போவுமே சப்ஸ்கிரைபரோ வியூஸோ வந்து பணத்தை கட்டி வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆகும்போது நம்ம பணத்தை கட்டி தான் இவ்வளோ பேரை கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா அதெல்லாம் ஃபேக்கு, நம்மளை விரும்பி வரல. இப்போ நம்மளுடைய ஓன் வாய்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோஸ்க்கும் விரும்பி தான் சப்ஸ்கிரைபரும் வரணும், வியூஸும் வரணும். ஸோ அதை பணத்தை கட்டி வாங்கினாக்கா அது நமக்கு வந்து அது என்ன சும்மா நம்ம காசை கட்டி தானே வாங்கணும், அவங்களுக்கு நமக்கு பிடிக்காது. அந்த டைமில் வந்து மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகும்போது யூடியூப்பில் சர்ச் பண்ணுவாங்க, இவங்க வந்து பணத்தை கட்டி தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுடைய சேனலை ஸ்ட்ரைக் பண்ணு ஸ்ட்ரைக் விழும். அதுக்காக தான் சொல்கிறேன், மோஸ்ட்லி வந்து யாருமே பணத்தை கட்டி ஆடியன்ஸை வாங்காதீங்க, வியூஸும் வாங்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு திறமை கொடுத்துருக்காங்க, நமக்குன்னு ஒரு திறமை இருக்குது. ஓகேங்களா? நம்ம பேசுகிறது, நம்ம ஒரு கண்டென்ட் கொடுக்குறது, நம்ம ஒரு வீடியோஸ் எடுக்கிறது எல்லாமே நம்மளுடைய திறமை தான். நம்மளுடைய திறமையை விரும்பி வர சப்ஸ்கிரைபரும் விரும்பி வர வியூஸுமே நமக்கு போதுமானது. இன்றைக்கி இல்லைனாலும் நமக்கு நாளைக்கு, எப்போது இன்றைக்கி இல்லை நாளைக்கு, எப்போ ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சாவது நமக்கு வந்து நம்மளுடைய சேனல் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும், நமக்கு சப்ஸ்கிரைபர் எழுதும். அதனால் ஆசைப்பட்டு பணத்தை கட்டி நீங்கள் வந்து வாலண்டியராக போய் யாரையுமே இழுக்காதீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியிலேயே உங்களுடைய சப்ஸ்கிரைபரையும் சரி வியூஸையும் சரி கொண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட் இருக்குனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் அடிக்க எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகணும் அப்படின்னாக்கா பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போல்லாம் வீடியோ போஸ்ட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும், நோட்டிஃபிகேஷனில் வந்து ஷோ ஆகும். ஸோ என்னோடய வீடியோஸில் நான் ஏதாவது பேசுனது யாருக்காவது ஹர்ட் ஆன மாதிரி இருந்ததுன்னா சாரி. இதே மாதிரி நிறைய வீடியோஸை நான் வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வளர்ந்து வர்றது என்னோடய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye.